ஆனாலும் பரவாயில்லக்கா, இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்க. பேசிக்கிட்டே போனால் பேசிக்கிட்டே போகலாம், டைம் ஆச்சு, இரு சாப்பிட்டு போகலாம். இல்லைக்கா, நான் சமைச்சிட்டு தான் அங்கே வந்தேன், டைம் போகல. சரி இங்கே வந்தால் கொஞ்சம் நேரம் விளையாடலாம் பேசலான்ட்டு வந்தேன்.
பாத்தி, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
சரி அக்கா, நான் உனக்கு கேட்க நினச்சேன், தப்பாக எடுத்துக்காத. பாப்பா ஏன் இழுத்து இழுத்து பேசுகிறா? ஸ்பீச் தெரப்பி எதுவும் கொடுக்கலாம்ல? அட கூறு கெட்டவளே, அது மழலை பேச்சுடி. சரி என்னக்கா சாப்பாடு செஞ்சீங்க? இரு சாப்பிட்டு போகலாம் பார்த்து, பிரியாணி தான். பாப்பா இறந்துருவா, அவள் மாசமாக இருக்கா, டைமுக்கு சாப்பிடும். பசிக்குதா என்னன்னு தெரில, வெளியில் போனாங்க விளையாட.
பாத்தி, நீ கவனிக்கலையா? அம்மாவும் அப்பாவும் ரூமுக்குள்ளே போயிட்டாங்க, தாத்தா வெளியில் போயிருக்காங்க.
சரி நான் போயிட்டு வரேன்க்கா, டைம் ஆச்சு, வீட்டுக்காரர் தேடுவார். ஒரு வாரம் சாப்பிட்டு போகலான்னா கேட்க மாட்டேங்கிற. சரி கொஞ்சம் தாரம் எடுத்துகிட்டு போயேன். உன் வீட்டில் சாப்பிடாம நான் எங்கக்கா சாப்பிட போகிறேன்? சிட்டுக்கு கொடுங்க, மாசமாக இருக்கா நல்லா சாப்பிடட்டும். கண்மணிக்கு கொடுங்க. சரி நான் போயிட்டு வரேன்க்கா. சரி பாத்து.
நல்லா குனிஞ்சு நிமிரணும் சிட்டு, அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும். அம்மா அடிச்சிங்க.
எந்திரிமா சிட்டு, ஏன் இவன் இப்படி கொடுமைப்படுத்துறான்னு தான் தெரியல. இந்த நேரத்துலலாம் குனிஞ்சு நிமிரலாமா? ரெண்டு மாதம் தானே ஆகுது.
அத்தை நிமிரமுள்ள மூச்சு பிடிச்சிக்கிச்சு, கொஞ்சம் கைத்தாங்களா தூக்கி விடுங்களேன்.
இல்லை வாடா, மூச்சு பிடிச்சி வச்சான் பிள்ளைக்கு. சரி விடுங்க, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீங்க? இதெல்லாம் நடக்கிறது தானே, டாக்டர் தான் சொன்னாங்க குனிஞ்சு நிமிர சொல்லி. விடுங்க அத்தை, ஏன் இப்படி பண்ணுறீங்க? சோகமாக இருக்காதீங்க, ஜாலியாக இருங்க, அதான் மூஞ்சிக்கு நல்லாயிருக்கும்.
பெத்து எடுத்தவதான் என்ன வச்சு வட்டியை கட்டி போட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வச்சு வட்டியை கட்டி போட்டா, பெத்தவ மனசு என்னாச்சு, அட பிள்ளையின் மனசு நெஞ்சாச்சு.
சாரிடா தம்பி.
சாரி பூரி, இனிமேல் அப்பாவை சமாதானப்படுத்தணுமா? சரி விடு, என்ன சாப்பாடு?
பிரியாணிடா எடுத்துட்டு வரலாம்.
என்ன பிரியாணியா? வாங்க போய் சாப்பிடலாம்.
என் பிள்ளை என்கிட்ட பேசிட்டானே.
சரி வாங்க போய் பிரியாணி ஒரு வெட்டு வெட்டலாம்.
டேய் தம்பி, போய் சிட்டுக்கிட்ட உட்காரா.
உட்காந்துட்டேமா, போய் பிரியாணி எடுத்துட்டு வாங்க.